சார், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி சார் பங்கு கொடுக்கும்? அப்ப திருமாவளவனுடைய கோரிக்கை வந்து நியாயமற்றதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தனிப்பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். கூட்டணி அப்புறம் எதுக்கு இதுக்கு சேர்க்கிற? எதுக்கு சேர்க்கிற? பத்தொன்பது கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ நான் தனித்த பெரும்பான்மைனா என்ன பெரும்பான்மை? என்னைய மாதிரி தனிச்சு நில்லு, நீ வென்று ஆட்சி அமைச்சுக்க போ. கெஜ்ரிவால் நிற்கிறான்ல, அப்படி நில்லு.
ஆட்சியிலேயே பங்கு, அதிகாரத்திலேயே பங்குங்கிற திருமாவளவனுடைய சமீபத்திய கோரிக்கை, அவர் வந்து கூட்டணியை முறிச்சுட்டு வெளியில வர்றதுக்குண்டான முதல் படியா நீங்க பாக்குறீங்களா?
ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் ரெண்டும் ஒன்று தான்.
உங்களுக்கு
அப்படி இல்லை. எனக்கு நான் எங்கள் அண்ணனை அந்த கோட்பாட்டில் வாழ்த்துறேன். இப்போ நீங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தர முடியாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் மத்திய அமைச்சரவையில் பங்கு ஆட்சியில் பங்கேற்றீங்களா இல்லையா? கேள்விக்கு பதில் ஏற்றீங்களா இல்லை? நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஏற்றீங்களா இல்லையா? அது எப்படி கூட்டணி வச்சிங்க, அதிகாரத்தில் பங்கு வைக்கிறீங்க? அப்போ இங்கே கூட்டணி நீ அப்படி திமுறா, நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீரான் மகனா, தனியாக நெல்லு ஜெயிச்சிரு. யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனாலும் ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்? இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா? ரெண்டு முறை வென்றிருக்காரு, அதிக பெரும்பான்மையோட கொடுத்தாரா? இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது. அப்புறம் உன் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும், தோலை வச்சு எங்களுக்கு பங்கு தர மாட்டேன். அப்படி பெரிய வீரனா தனிச்சு நின்று ஜெயிச்சுட்டு போ. கேளுங்க திமுக இல்லை அதிமுக சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் எப்படிங்க பங்கு? தனிச்சு நில்லு.
கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் முதல்வருடைய ராஜினாமா முடிவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அது அவர்கள் அவர் முடிவை நான் எப்படி கருத்து சொல்ல முடியாது. நானாக இருந்தால் இருந்து போராடுவேன். அவர் எதுக்கு முடிவெடுத்தாருன்னு அவர் தான் விளக்கம் சொல்லணும். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க பழி வாங்கப்படுறாரு. அதானி ஒன்றும் கிடையாது, அதானி பேரில் முதலீடு முழுக்க மோடி தான் செய்கிறாருன்னு அவர் சட்டசபையில் பேசுனதுக்கு தான் இந்த வழக்கு சிறை. எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாத நான் ஒன்றும் சொல்லலை. இந்த தகவலை அவருடைய நண்பர் தான் அமலாக்கத்துறையினுடைய தலைவர். அவர் எல்லா விவரங்களையும் இதாண்டா நடக்குதுன்னு நண்பனுக்கு கொடுத்துட்டாரு. அவர் எடுத்து பேசிட்டார். இப்போ மோ நீங்கள் அமி அரவிந்த் கெஜ்ரிவாலத்துக்கு உள்ளே போட்டு சித்திரம் பண்ணீங்களா? அதே கருத்தை நான் வலியுறுத்தினேன். ஆமாம், அதானி ஒன்றும் கிடையாது, எல்லாம் மோடி காசு தான். இப்போ என்ன நடவடிக்கை எடுத்து உள்ளே போடுங்க. ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட பதவி இருக்குது, அவருக்கு ஆட்டம் காட்டுறீங்க.
தமிழகத்தில் தமிழகத்திலிருந்து பூரண மதுவிலக்கு வந்து சாத்தியமாகுமா சார்?
யாரு
பூரண மது மதுவிலக்கு வந்து கொண்டு வந்தால் அது சாத்தியமாகுமா?
பேரறிஞர் அண்ணா காலம் வரைக்கும் இருந்துச்சா இல்லையா? குமாரசாமி ராஜா, தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், பேரறிஞர் அண்ணா, இந்த வரிசையிலெல்லாம் மதுவிலக்கு இருந்து அமல்படுத்தப்பட்டு இருந்துச்சா இல்லையா? மது இல்லாத மாநிலமாக இருந்துச்சா இல்லையா? ஐயா நீங்கள் நல்லா சொல்லணும். சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல? யார் தொடங்க பெருமகன்? ஐயா கருணாநிதி அவர்கள். இப்போ சாத்தியமானு எப்படி கேட்குறீங்க? கொரோனா நேரத்தில் மூடி போட்டிருந்தீங்களா, அது எப்படி சாத்தியமாச்சு?
கொரோனா நேரத்தில் திடீர்னு மூணா என்ன ஆகும்? திடீர்னு மூணியா என்ன ஆயிடுச்சு? எத்தனை பேர் குடிக்காம இருந்து செத்தான்? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த காலத்துல நவநாகரிக பெண்களே மது அருந்த ஆரம்பிச்சுட்டாங்க சார். மதுவை மக்களை பிரிக்க முடியுமா?
பேசாதீங்க பேசாதீங்க. நவநாதிய பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சு குடிக்க வச்சிட்டீங்க, குடிக்க வச்சிட்டீங்க தம்பி. மது குடிப்பது, வாக்குக்கு காசு வாங்குவது, இதெல்லாம் ஒரு ஒரு கலாச்சாரம் ஆக்கிட்டீங்க. எல்லாரும் செய்யும்போது தவறு இல்லைன்னு ஆயிடுது. வாக்குக்கு காசு வாங்கக்கூடாதுன்னு அம்மாட்ட போய் சொன்னா யாருப்பா வாங்கல? குடிக்கிறாங்க, யாரு குடிக்கல? அம்மாவை ஊழல் லஞ்சம் பெறான், யாரு பெறல? இப்படி எல்லாருக்கும் பண்ணிட்டீங்க. நான் நேர்மையற்றவனான பிறகு, நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றதான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை வந்துருது. நானே சாராய ஆளை வச்சு காய்ச்சி சாராயை விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம்னா எப்படி சொல்லுவேன்? நீங்களே சொல்லுங்க. இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சருக்கு சாராய ஃபேக்டரி இருக்கு? ஐயா நீங்க சொல்லுங்கய்யா. நீங்க முதலமைச்சர்களை தேர்வு பண்றீங்களா, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்கிறீங்களா? நாட்டின் தலைவர் நீங்க பிரதமர் முதலமைச்சர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்கிற தரகர்களை தேர்வு செய்றீங்களா, முதலா முதல்வர்களை அல்லது பிரதமர்களை தேர்வு செய்றீங்களா, தலைவரை தேர்வு செய்றீங்களா? இப்ப போய் அந்நிய முதலீடை கொண்டு வரேன்றாரு. இது தரகு வேலையா இல்ல தலைவனுடைய வேலையா? முதலீடை கொண்டு வந்து அந்த முதலாளிக்கு சொந்த நாட்டு மக்களுக்கு இடையில ஒரு தரகு வேலை தானே அது. பிரதமர் இன்டர்நேஷனல் லெவலுக்கு பண்ணாரு, இவர் ஆல் இந்தியா லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களும் இன்டர்நேஷனல் லெவலுக்கு பன்னாட்டு லெவலுக்கு போய் அரேபியாவில் கொண்டு வர்றோம், ஆஸ்திரேலியாவில் கொண்டு வர்றோம், பிரிட்டனில் கொண்டு வர்றோம், அமெரிக்காவில் கொண்டு வர்றோம் முதலீடுன்னு. முதலீடு முதலீட்டுக்கு பேர் என்ன? அந்நிய முதலீடு. அந்நிய முதலீட்டாளர் முதலாளியெல்லாம் இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்கணும்னு வேளாங்கண்ணி கோயிலில், மாதா கோயிலில், இல்லை ஏதாவது முருகன் கோயிலில் வேண்டிக்கிட்டு வரானா ஐயா? தமிழ்நாட்டு இளைஞனும் இந்திய நாட்டு இளைஞனும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கான் பாவம், அவனுக்கு போய் வேலை கொடுக்கணும்னு எதுவும் வேண்டுதலா ஐயா?
சிவகங்கை சிவகங்கை தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிக வாக்குகள் பெற்றிருக்கு.
ஏதோ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நீங்க இங்கே நிற்பீங்களா?
நீங்கள்லாம் விரும்புறீங்க.
இல்ல, அதிக வாக்கு வங்கி இங்க அது தமிழகத்துல அதிகமா இங்கே இருக்கு காரைக்குடியை பொறுத்தவரை.
சொந்த மகன், சொந்த மண்ணின் மகன், அதனால ஒரு பேரன்பு என் மேலே இருக்கும். உலகம் பூரா நான் எடுத்து சொல்கிற அரசியலை எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ சொந்த மண்ணின் மக்கள் வந்து நேசிக்காமல் இருக்க முடியாதுல்ல. காசு மட்டும் கொடுக்கலைன்னா என்னை வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா இவங்க? வாக்குக்கு காசு கொடுக்கல, கூட்டணி இவ்வளவு கூட்டணி, காங்கிரஸ் காங்கிரஸாக வென்றுச்சா இல்லை மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து வெளில வச்சுச்சான்னு பாருங்க. தனிச்சு நின்று நாங்கள் வாங்கின வாக்கை காங்கிரஸ் வாங்குமா?
அதானே கேள்வி. அது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்ல, அப்ப பேசுவோம்.
சார் சார் சமீப காலமா ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தவறான கேள்வியோ ஒரு உள்நோக்கத்தோட கேள்வியை கேட்டா திரு சி சீமான் அவர்கள் வந்து ஆவேசப்படாம உள்நோக்கத்தோட அ- அறவழியில அதை சுட்டி காட்டணுங்கிற ஒரு கருத்து இருக்கு. இப்ப சமீப காலமா நீங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஆவேசப்படுறீங்க, உணர்ச்சி பூர்வமான கருத்துக்களை வெளியிடுறீங்க, பொதுவான கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன சார்?
இல்லை இல்லை உண
கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைனாலும் உணர்ச்சி வசப்படுறீங்கிறது.
இல்லை உணர்ச்சி இருக்கிறதுனால தான் நான் அந்த வேலையை செய்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உணர்ச்சி இல்லைன்னா எனக்கு ஏன் எனக்கு கோபம்ங்கிறது என் மண்ணின் மீது மக்களின் மீது இருக்க பேரன்பு தான் என்னுடைய கோப உணர்ச்சி. கோபம் இல்லைன்னா நான் கோடம்பாக்கத்தில் படம் எடுத்துகிட்டு இருந்திருப்பேன்ல, நான் இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டேன்ல. எத்தனை வழக்கு, நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு, எல்லா நீதிமன்றத்திலையும் எனக்கு வழக்கு இருக்கு. இவ்வளவு அவமானம், எனக்கு கடவுச்சீட்டு கிடையாது, தொழில் செய்ய முடியாது, எல்லா பிரச்சனை. நீங்கள் சுதந்திரமாக ஒரு இடத்துல போய் உட்கார முடியும், பேச முடியும். சீமான் இந்த மண்டபத்திலேருந்து கிளம்பிட்டாரு, இந்த இடத்துல எச்சி துப்பிட்டாரு, இந்த இடத்துல சாப்பிட்டாரு, இது வரைக்கும். இப்போ நீங்கள் உங்கள் அம்மாட்ட பேச முடியும்ல? நான் எங்கள் அம்மாட்ட பேசினா பதிவு பண்ணுவான். எவ்வளோ நெருக்கடியில் வாழ்கிறேன், ஏன் இந்த நெருக்கடி? இந்த மண்ணின் மக்களின் மீது இருக்க பேரன்பு. நீ மக்களுக்கான கேள்வி கேளு, மக்களுக்கு சொல்லு. நீ நல்ல கேள்வி கேளு. நீ உன்னுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலே நான் என்னமோ ப பைத்தியக்கார பை மாதிரி கேள்வி கேட்குறேன், நீங்கள்லாம் அறிவாளி மாதிரி நினச்சிக்கிட்டு கூடாது. புரியுதா? நான் திருப்பி கேள்வி கேட்டால் நீங்களும் பதில் சொல்லணும், அது சொல்லணும்ல. அதனால உணர்ச்சி குவியல் தான் கோபம். அந்த கோபம் என் மக்களின் மீது இருக்க பேரன்பு. அதனால தான் நாங்கள் பேரன்பும் பெருங்கோபம் கொண்ட இனத்தின் மக்கள்.
ராமேஸ்வரம் இளைய மீனவர்கள் வந்து இலங்கையில் மொட்டை எடுத்து அனுப்பப்பட்டார்கள். அதை உங்களோட கருத்து.
அது எங்களுக்கு என்ன அவமானம் இருக்குது? எங்களுக்கு என்ன அவமானம் இருக்குது? இந்த நாட்டை ஆளுகிற தலைவர் பெருமக்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை, இந்த இந்திய நாட்டுக்கு அடிக்கப்பட்ட மொட்டையை தான் எத்தனை ஆண்டுகளாக இந்த சேட்டையை இலங்கை பண்ணுது? உங்க கையாலாக தானே தானே இது. இவ்வளவு பெரிய நாடு, நீங்க வளர்கிறோம், வல்லாதிக்காக போறோம், பீத்துறீங்க நீங்க. உனக்கு என்ன இருக்குது? உனக்கு நாட்டு மக்களை பத்தி கவலை இருக்கா? என் உயிரை பத்தி உணர்வை பத்தி கவலை இருக்கா? உனக்கு மதம் இருந்தா போதும், சாதி இருந்தா போதும், சாமி இருந்தா போதும். நீ அதை பத்தியே சுத்திக்கிட்டு இருக்க. நீ கோயிலை விட்டே வெளியில வரலையே, நீ எப்படி என்னைய பத்தி கவலைப்படுவ? நீ எத்தனை காலத்துக்கு இது? இதே இதே ஒருத்தன் தமிழனா இல்லாம ஒரு மலையாளியோ அல்லது ஒரு கன்னடனோ அல்லது பீகாரியோ குஜராத்தோ அடி குஜராத்தியோ மொட்டை அடிக்கப்பட்டிருந்தா இந்த நாடு மக்கள் இந்த அரசு சும்மா இருக்குமான்னு பாரு. அப்ப எங்களுக்கு கேட்க நாதி இல்லைன்னு தானே நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எல்லாரும் நீங்க என்னை நக்கலா பார்த்துருக்கீங்க. ஒரு நாள் நான் இந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரும்போது சரியான அப்பனுக்கு பிறந்த சிங்களன் என் மீனவனை தொற்ற சொல்லுங்க, நான் காலையில கையெழுத்து போட்டு கும்பிடுவேன். நான் எத்தனை அதுக்கு ஆள் இருக்கு, அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். அந்த நாற்காலியில நாங்க உட்கார்ந்த உடனே அவன் தொட்டான்னா நீங்க அப்புறம் பேசுங்கன்ட்டு முதலீடை கொண்டு வந்து இங்க செத்து விழுகிறான், மொட்டை அடிக்கிறான், படகு பறிச்சு ஏலம் விடுறான். சொந்த குடிகளை கடலுக்குள்ள கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? உன் நாட்டு மீனவனை பிடிப்பான், சுடுவான், படகை பறிப்பான், ஏலம் விடுவான். நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுப்ப. உன் நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றவனுக்கு நல்ல தரம் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்ப, இராணுவ வீரனுக்கு ஆயுதங்கள் கொடுப்ப, துப்பாக்கி தோட்டம் எல்லாம் கொடுப்ப, கடன் கொடுப்ப. ஏன் இந்த நாட்டு மேலே இலங்கைக்கு பயம் இல்லை?
அவன் நாட்டு மீனவன் அப்படி பண்ணா சரி, விளையாட்டில் கூட நீ பாகிஸ்தானோட ஒன்றா இருக்கிறது இல்லை, உன் நாட்டு மீனவன் அவனா சொல்கிறானா? நீங்க எல்லாம் சொல்லுங்க யாராவது. விளையாட்டில் கூட நீ ஒன்றா இருக்க மாட்டா, பகைமை பாராட்டுற, சிறை பிடிப்பா, நீ கோரிக்கை வச்சா வெளியில விடுவான். ஒரே ஒரு மீனவனை சுட்டுட்டான் பாகிஸ்தான் ராணுவம். என்ன பண்ணீங்க? மொத்த இராணுவத்தையும் கொண்டு எல்லையில நிறுத்தி எந்த நேரமும் போர் தொடங்கலாம்ங்கிற பதட்டத்தை நீங்க உருவாக்குனீங்க. எண்ணூத்தி ஐம்பது மீனவனுக்கு மேல எங்களை சுட்டு கொண்டிருக்கான். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பிரதமர் கண்டிப்பாரா? வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா? இதெல்லாம் இது என் மீனவனுக்கும் என் தமிழ் குடிகளுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இல்லை, இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை. குறிப்பாக ஐயா மோடிக்கு அடிக்கப்பட்டது, ஐயா ஸ்டாலினுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை வச்சுக்கிறோங்க. அதில் எங்களுக்கு ஒன்றும் அவமானம் இல்லை. வேற ஏதாவது
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜயோட கூட்டணி போவீங்களா, இல்லை உங்க தலைமையில கூட்டணி அமைப்பீங்களா சார்?
நான் தனிச்சு போட்டிடுறேன், திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. என்னோட சேரணுங்கிறத வேற ஆளுங்க தான் முடிவு எடுக்கணுமே ஒழிய, நான் வந்து இவரோட போகிறேன் அவரோட போகிறேன், என்னை சின்னமனூரில் கேட்டாங்க, என்னை மதுரையில் கேட்டாங்க, என்னை மயிலாடுதுறையில் கேட்டாங்கன்னு நான் கோவை சரளா அம்மா பேசுவாங்கல்ல, அப்படி பேசிட்டு இருக்க தயாராக இல்லை. நான் பிரபாகரன் மகன், என்னுடைய பாதை தனி, பயணம் தனி, என்னுடைய இலக்கு தனி. எனக்கு ஒரு கனவு இருக்கு, என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு, என் நாட்டை எப்படி படைக்கணும்னு, பூமியின் சொர்க்கமாக என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம், அவரோட சேர்ந்தா பண்ணலாம்லாம் நான் இல்லை. என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினச்சா நீங்கள் வாங்க, அது யாராக இருந்தாலும். இல்லைன்னா விடுங்க. நான் இந்த பாருங்க, ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையாக நம்பணும்னு நேசிக்கணும். நான் என் மக்களை முழுமையாக நம்புறேன்னு நேசிக்கிறேன். அதனால நான் தனிச்சு தான் நிற்பேன். நன்றி.